குறள் எண் நாற்பத்தைந்து, அதிகாரம் இல்வாழ்க்கை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பொருள்: ஒருவனுடைய இல்வாழ்க்கை அன்பும் அறமும் நிறைந்ததாக இருக்குமானால் அவ்வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும். இந்த குறளை நம்ம நிறைய திருமண அழைப்புதல்களில் பார்க்கலாம். நல்ல குறள்னு தெரியும், இல்வாழ்க்கை பற்றி ஏதோ நல்லதா வள்ளுவர் சொல்லியிருக்காருன்னு தெரியும். ஆனால் அதோட சரியான பொருள் நம்ம எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு தெரியாது. அதை நம்ம இந்த குறளில் விளக்கமாக பார்க்கலாம். முதல் வரி எடுத்துக்கலாம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை. அன்பு அப்படின்னா என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அரண் அப்படின்னா அறம், அறம்ங்கிறது அறச்செயல்களை குறிக்குது. அடுத்து அன்பும் அறனும் உடைத்தாயின் அப்படின்னா உடையதானால், அதை கொண்டிருந்தால் அப்படிங்கிற பொருள். இல்வாழ்க்கை, இல்வாழ்க்கைனா ஒரு இல்லறத்தான் வாழும் வாழ்க்கை. தன்னுடைய மனைவி, குழந்தைகள், பெற்றோர் எல்லாருடையும் சேர்ந்து நட்புகளோடு உறவுகளோடு சேர்ந்து வாழும் ஒரு வாழ்க்கை, அதுதான் இல்வாழ்க்கை. அந்த இல்வாழ்க்கை அன்பும் அறமும் கொண்டிருந்தால், இரண்டாவது வரியை பாருங்க, பண்பும் பயனும் அது. பண்புன்னா குணம். இப்போ ஒரு மனிதருக்கு ஒரு குணம் இருக்கும், ஒவ்வொரு விலங்குகளுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். இப்போ நாய் அப்படின்னா நல்ல ஒரு நன்றி உள்ள ஒரு விலங்குன்னு சொல்லுவாங்க. இங்கே குறிப்பிடுறது ஒரு இல்வாழ்க்கையோட குணம். ஒரு இல்வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த பண்பு, அந்த பண்பும் பயனும், அந்த இல்வாழ்க்கையால என்ன பயன்? ஒருத்தன் இல்வாழ்க்கை வாழுறான், அதனால யாருக்கு என்ன பயன் கிடைக்குது அப்படிங்கிறது உண்டு இல்லையா? நாம் இப்போ நான் ஒரு குறளை வெளியிடுறேன், இதனால யாருக்கு என்ன பயன்? குறளோட விளக்கம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் பதிவிடுறேன். ஒரு சிலருக்கு அது போய் சேருது. ஸோ இதுதான் என்னுடைய இந்த குறள் விளக்கத்தோட பயன். அது மாதிரி ஒரு இல்வாழ்வான் இல்வாழ்க்கை வாழறான், அதோடைய பயன் என்ன அப்படின்னா கடைசி எப்படி முடிக்கிறாங்க? பண்பும் பயனும் அது. எது? முதல் வரியில குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா, அன்பும் அறனும். அந்த அன்புதான் ஒரு இல்வாழ்க்கையோட பண்பு. ஒரு இல்வாழ்வான் வாழ்க்கை நடத்தும் போது அந்த வாழ்க்கையுடைய பண்பு, அதாவது குணம் எப்படி இருக்கணும்னா அன்பா இருக்கணும். அன்பால அந்த இல்லறம் நடக்கணும். அந்த இல்வாழ்க்கையோட பயன் என்னவா இருக்கும்னா முதல் வரியில ரெண்டாவதா என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க? அரண். அரண்னா அறம்.
அந்த இல்வாழ்க்கையோட பயனா அறச்செயல்கள் நிகழும். அப்படித்தான் ஒரு இல்வாழ்வான் வாழ்க்கையை நடத்தணும். சரி, இந்த பயன்னு சொல்லப்படுற அறச்செயல்கள் என்னென்ன? நம்ம இந்த இல்வாழ்க்கைங்கிற அதிகாரத்துல இதுக்கு மேலே பார்த்துருக்கிற நான்கு குறள்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல தெளிவா சொல்லியிருப்பாரு வள்ளுவர். ஒரு இல்வாழ்க்கை நடத்துகிற இல்லறத்தான் யார் யாருக்கு உதவிகரமாக இருக்கணும், யார் யாருக்கு அறச்செயல்களை செய்யணும், அது என்னென்ன அறச்செயல்கள் அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லியிருப்பாரு. அதுலேயும் முக்கியமாக நாலாவது குறள்ல என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அவன் பொருள் ஈட்டும் போது, இல்லறத்தான் பொருள் ஈட்டும் போது எந்த ஒரு பாவச் செயல்களையும் செய்யாம, யாருடைய பழிக்கும் ஆளாகாம நல்வழியில பொருள் ஈட்டணும். அப்படி ஈட்டின பொருளை தனக்கு பயன்படுத்தினதுக்கு அப்புறமா மீதம் இருக்கிறத யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து வாழணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. அன்பை அடிப்படையாக கொண்டு ஒரு இல்லறத்தான் இல்வாழ்க்கை நடத்தினால் அதனுடைய பயனாக நிறைய அறச்செயல்களை அவன் செய்வான். இதனால நிறைய பேர் பயன் பெறுவர். இதைத்தான் இந்த குறள் சொல்லுது. இந்த குறள்ல வள்ளுவர் ஒரு அணியை பயன்படுத்தியிருக்கிறாரு. அது என்ன அணி அப்படின்னா நிரல் நிறை அணி. இந்த அணி எப்படி செய்யுள்ள அமைந்திருக்கும் அப்படின்னா, முதல் வரியில இரண்டு சொற்கள் இருக்கும், இரண்டாவது வரியில இரண்டு சொற்கள் இருக்கும். இந்த இரண்டு சொற்களும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவையா இருக்கும். மேலே இருக்கிற முதல் சொல் கீழே இருக்கிற முதல் சொல்லோட தொடர்புடையதாகவும், இரண்டாவது சொல் இரண்டாவது சொல்லோட தொடர்புடையதாகவும் இருந்துச்சுன்னா நேர் நிரல் நிறை அணி. அதே எதிரெதிராக இருந்துச்சுன்னா, அதாவது மேலே இருக்கிற முதல் சொல் இரண்டாவது வரியில இருக்கிற இரண்டாவது சொல்லோடையும், மேலே இருக்கிற இரண்டாவது சொல் இரண்டாவது வரியில இருக்கிற முதல் சொல்லோடையும் தொடர்புடையதாக இருந்துச்சு அப்படின்னா அது எதிர் நிரல் நிறை அணி. இந்த குறள்ல நேர் நிரல் நிறை அணியைத்தான் வள்ளுவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. அது எப்படின்னு பார்க்கலாம். முதல் வரியில இருக்கிற இரண்டு சொற்களை எடுத்துக்கலாம். இதெல்லாம் அன்பும் அறனும். இரண்டாவது வரியில இரண்டு சொற்கள் இருக்கு பாருங்க, பண்பும் பயனும். இதுல ஒன்றுக்கொன்று தொடர்புடையவையா எது எதெல்லாம் இருக்கு? ஒரு நல்ல இல்வாழ்க்கையோடைய குணம் எப்படி இருக்கணும்னா அன்பை அடிப்படையாக கொண்டதாக இருக்கணும். ஒரு இல்லற வாழ்க்கையுடைய பயன் எதுவாக இருக்கணும்னா அந்த இல்வாழ்வான் செய்யும் அறச்செயல்கள் தான். இப்படி நேர் நேராக பொருள் கொண்டிருந்தால் அதுதான் நேர் நிரல் நிறை அணி. இதுதான் வள்ளுவர் இந்த குறளில் பயன்படுத்தியிருக்காரு.
திருக்குறள்ங்கிறதுனால இரண்டே இரண்டு வரியை வச்சு நான் இந்த நிரல் நிறை அணியை உங்களுக்கு விளக்குனேன். ஆனால் இரண்டுக்கு மேற்பட்ட வரிகள் கொண்ட செய்யுள்கள்லையும் இரண்டுக்கு மேற்பட்ட சொற்களை அடுக்கியும் இந்த நிரல் நிறை அணி வரலாம்.
இப்போ குறளோட பொருள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த குறளை நமக்கு தெரிஞ்ச முறையில் நம்ம அலசி ஆராயலாமா? இப்போ வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இல்வாழ்க்கை அன்புடையதா இருக்கணும், அன்பு நிறைந்ததா இருக்கணும். எதனால் அப்படி சொல்றாரு? ஒரு இல்வாழ்வான் அன்பு இல்லாதவனா இருந்தா என்ன ஆகும்? அவன் நல்லவனாவே இருக்கட்டும், உலகத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவனாவே இருக்கட்டும், நல்ல முறையில பொருள் ஈற்றவனாவே இருக்கட்டும், தன்கிட்ட இருக்கிற பணத்தையோ பொருளையோ வச்சு மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கணும், நிறைய நற்செயல்கள் செய்யணும் அப்படின்னு ஒருத்தன் நினைச்சான் அப்படின்னா அவனுக்கு முதல்ல உறுதுணையாக இருக்க வேண்டியது அவனுடைய அவனுடைய இல் வாழ்க்கையில இருக்கிற அவனை சுற்றி இருக்கிற மனைவி, மக்கள், பெற்றோர் இவங்க தான். அவங்கள அவன் அன்பாக பார்த்துக்கிட்டு தன்னுடைய இல்வாழ்க்கையை அன்பாக கொண்டு போனான், அவங்கள மன நிம்மதியோடையே வச்சிருந்தான் அப்படின்னா அவன் செய்கிற நற்செயல்களுக்கு அவங்க உறுதுணையாக இருப்பாங்க. இது அவனுக்கு மிகப்பெரிய பலமா அமையும். அப்போ ஒரு இல்வாழ்வான் நிறைய நற்செயல்கள் செய்யணும் அப்படின்னு நினைச்சான்னா அதற்கான சூழ்நிலையை முதல்ல தன்னுடைய வீட்டில் உருவாக்கணும். அது அராஜகத்தால் அமையாம அன்பால் அமையணும். அப்படி செஞ்சான் அப்படின்னா அதற்கு தன்னை சுற்றி உள்ள மற்றவர்களும் உறுதுணையா இருப்பாங்க. இதனால தான் ஒரு இல்வாழ்வான் இல்வாழ்க்கையை அன்பை அடிப்படையாக கொண்டு அமைக்கணும். இல்வாழ்க்கையை நடத்த வேண்டிய பொறுப்பு இந்த கணவனுக்கு மட்டும் இல்லை, மனைவிக்கும் தான். இப்போ வெளியில நிறைய பண உதவி, பொருள் உதவி இதெல்லாம் செய்யறவங்க ஒரு இல்வாழ்வானா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். மனைவியும் நிறைய நற்செயல்கள் செய்வாங்க. எப்போ வீட்டுக்கு ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அவங்கள நல்லபடியா கவனிச்சு உபசரிச்சு முகமலர்ச்சியோட அவங்கள கவனிக்கணும் இல்லையா? இதுவும் நற்செயல் தான், இதுவும் அறச்செயல் தான். இந்த அறச்செயலை ஒரு மனைவி செய்யணும் அப்படின்னா அந்த மனைவிக்கு இந்த கணவன் உறுதுணையா அமையணும். இப்போ இருக்கிற குடும்பங்கள்ல மனைவி வேலைக்கு போய்கிட்டு கணவன் வீட்டை கவனிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இதே கதை தான். அன்பை அடிப்படையாக கொண்டு அந்த வாழ்க்கை அமையணும். அப்படி இருக்கும்போது தான் ஒரு வீட்டில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். இந்த சூழ்நிலையில தான் நம்மால மற்றவர்களுக்கு அறச்செயல்களை செய்ய முடியும். இப்போ இந்த குறளோட பொருள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு இல்லையா? இனிமே உங்க வீட்டில் திருமண அழைப்பிதழ்களில் இந்த குறளை போட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு அழைப்பிதழில் இந்த குறளை பார்த்தாலோ இந்த பொருள் உடனே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். அவங்க மட்டும் இல்லை, இனிமே தான் என்னுடைய இல்லற வாழ்க்கையே தொடங்க போகிறேன் அப்படிங்கிறவங்க இருக்காங்கல்ல, அதாவது இனிதான் உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு இருக்கீங்க இல்லையா? நீங்கள் எல்லாம் நாம் இல்லற வாழ்க்கையை தொடங்க போகிறோம், எதற்காக தொடங்க போகிறோம், அந்த வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வள்ளுவர் ஆசைப்பட்ட மாதிரி நாம் எல்லாரும் இல்லற வாழ்க்கையை அன்பால நடத்துவோம், நிறைய அறச்செயல்களையும் செய்வோம். அடுத்த குறளையும் அதன் அழகிய பொருளையும் பார்க்கும்போது சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.